இயற்கையை வளர்ப்போம், இறைவனை காண்போம்.
ஸோ வெள்ளையங்கிரி ஆண்டவர் சன்னதிக்கு வந்தாச்சு. வெள்ளையங்கிரி இது எங்களுடைய 300வது விதைப்பந்து விதைக்கிறோம். மொத்தம் 300 விதைப்பந்துகள் வச்சுருக்கோம் இது வரைக்கும்.
மலைப்பயணம் கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி.
இது நான் இருக்குதா?
இங்கதான் வேற எங்கேயோ ஒரு மார்க் போட்டு
ரூப்பு பாரு, தண்ணி குடிக்கிறாங்களா?
தண்ணி பிடிச்சி பார்ப்போம். இருக்கு, பயங்கரமா இருக்கு,
பயங்கரம்லாம் இல்லைம்மா.
ஆனா அழகா இருக்குது. 12 மணிக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ 5 மணி, அஞ்சாவது மலையில இருக்கும்.
இந்த ஒரு மலையில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தா ஸ்டாச்சு இருக்குது,
இங்க இருந்து பார்த்தா ஸ்டாச்சு தெரியுது.
தெரியுது. வந்தோடனே சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுறேன். சொல்லுங்கள்.
மலையாக இருந்து எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைமாக எங்களோட நைட்டு மலை ஏறி வராங்க.
வச்சுக்கிட்டு பெரிய விஷயந்தான்.
இதுக்கு முன்னாடி ஆயிஷ்கா வந்தாங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. இவர் மட்டும்தான், நானும் இவங்க மட்டும்தான் என் சிவபயணத்தில் வந்திருக்கோம். மீதி பேர் எல்லாமே ஃபுல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆ சலோ.
வந்த பக்தர்களுக்கு விதைப்பந்துகளை கொடுத்து விதைத்த தருணம். அஞ்சாம் மலை விட்டுட்டு ஆறாம் மலை நோக்கி நடந்து கொண்டிருக்காங்க. ஜாகவி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
ஓகே, அஞ்சாவது மலை விபூதி மலையில் இருக்கும். என்ன ஜாகவி அது?
விபூதி.
இப்போது நம்ம எங்கே இருக்கோம்? விபூதி மலையில். இது மலை பேர் என்ன?
ஃபர்ஸ்ட் கணக்கு போகிறோம்.
ஐக்கா எங்கே இருக்கோம்?
விபூதி மலை. இதுதான் பீமன் களி உருண்டை.
இரு.
நாங்க இப்போ 6வது மலையில இருக்கோம். வாங்க இப்போ நம்ம 7வது மலைக்கு போவோம். பாருங்க, 7வது மலை. அதான் நம்ம போயிட்டு இருக்கோம். அது பேர் கிரிமலை.
ஏழாவது கிரிமலையை நோக்கி ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போது கிரிமலை நோக்கி ஏறிக்கிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா குட்டீஸ் ரெண்டு பேரும் நம்ம sivapayanam வழிகாட்டி அவர் போயிட்டுருக்காரு முருகன் அவர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்குது. எப்போ நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டேன் பாருங்கள், அதே மாதிரி இருக்குது. பனி அப்படியே அழகாக பாருங்கள், அந்த ஏழாவது கிரிமலையை மூடிட்டு இருக்கு. நான் கிட்டக்க போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆண்டி சுனையில குளிச்சுட்டு ஏழாவது மலை கிரிமலையில ஏறிட்டு இருக்கோம். நம்ம மேகமூட்டமா இருக்கு, ரொம்ப
ரொம்ப சூப்பராக இருக்குல்லம்மா. ஓகே, let's go. போகலாம் போங்க. இன்றைக்கி நார்மலாகவே கூட்டம் க்ரௌடு ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். மழை நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை. பாவம் வந்தவங்களாம் மழையில் ரொம்ப நின்று நனைஞ்சிருக்காங்க.
மழை பெய்யலாம் இது
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா எக்ஸ்பீரியன்ஸு?
சூப்பரா.
ரொம்ப மூச்சு இறைக்குதா? நைட்லேருந்து தூங்காமல் நடந்தீங்களா? தூக்கம் வரலையா? டயர்டாகலையா?
இல்ல,
ஏன்? ஏன் டயர்டாகல?
நடந்துட்டே இருக்கணும். டயர்டு இருந்தது, ஆனா மலை ஏறும்போது டயர்டு தெரியல. பனிங்க ஃபுல்லா இருக்கு, நாங்க பனிக்கு மேல இருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் கிரிமலை, ஏழாவது மலையில் இருக்கும். பனி நல்லா சூழ்ந்து அழகாக ஒரு காட்சி அளிக்குது. கண்டிப்பாக இதை வாழ்க்கையில் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இது கண்டிப்பாக வாங்க, வந்து நீங்களும் சிவன் அருள் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் வரும்போது உடல் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்ததுன்னா தயவுசெய்து மலை ஏறுறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வெற்றிகரமாக மேலே வந்தாச்சு. சேலஞ்ச் மேலே வந்துட்டோம் சொல்லு, நாங்கள் வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம்தான் கிரிமலையோட உச்சி. அந்த உச்சி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நந்தி பாறை மாதிரி இருக்கும். நந்தி வடிவில் ஒரு பாறை இருக்கும். அந்த பாறைக்கு உள்ளே தான் சிவலிங்கம் வந்து சுயம்பு லிங்கமாக உருவெடுத்திருப்பார் சிவன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு ஒரு பவர்ஃபுல்லான வைப்பு இருக்குது. நீங்கள் அந்த வைப்பு வந்து நீங்கள் அங்கே போனீங்கன்னா தான் அதை நீங்கள் உணர முடியும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக போகலாம்.
நான் அப்படிதான் உனக்கு கொட்டி கொடுத்தேனான்னு கேட்டேன்.
சாமி தரிசனம் முடிச்சிச்சு. நாங்க இப்ப ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கோம். நாங்க இப்ப கிரிமலையில இருக்கோம். இந்த பாறை வந்து நந்தி ஷேப்ல இருக்கு பாருங்க.
இப்போ முடிஞ்சுதா?
சிறப்பு சிறப்பு, பயங்கர சிறப்பு சிறப்பு. சொல்லு, சிறப்புன்னு சொல்லு.
சூப்பர்.
சூப்பராக முடிஞ்சுதா? நீ ரூபே டேய் இங்கே பாரு,
சூப்பர், நீ சொல்லு. சிறப்புன்னு சொல்லு.
வேற லெவல். தொடரும் எங்கள் sivapayanam.
தொடரும் எங்க பயணம்.
வெள்ளியங்கிரி கிரிமலையில் 7வது மலையில் இருக்கோம். நாங்கள் வந்ததுக்கு ஞாபகமாக 300வது விதை, கடைசி விதையை என்னுடைய மகள் ஜாகவி விதைக்கிறாங்க. 300வது விதை. அந்த பால் எங்கடா? பெரிய பால் அதை வையா. 300வது விதை ஆலமரம். மண்ணத்தி போடுமா, மண்ணு போடு. 300 விதை விதைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாரு,
இப்போ டைம் வந்து 10 ஆகுது. ஆறாவது மலை பாருங்களேன், சூப்பராக இருக்கு. இங்கே இருக்கலாம் போல தோணுது. வந்து டயர்டே தெரியல. இந்த மலையும் இயற்கையும் பார்க்கும் போது என்ஜாய் பண்ணோம் நாங்கள் இன்னைக்கு.
சூப்பரான ஒரு வெதரில் இருக்கோம். இப்போ நாங்கள் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு சிறப்பான தரிசனம். என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துலேயே இது நாங்கள் ரெண்டாவது முறையாக வரோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்த வீடியோ போட்டிருப்போம், உங்களுக்கு தெரியும், ஒரு 15 டேஸ் முன்னாடி. அதுக்கப்புறம் என்னுடைய பாப்பா, சின்ன பெரிய பாப்பா கூப்பிட்டு வந்திருக்கேன். பெரிய பாப்பா ஒரு முருகன் வந்திருக்காரு, அவங்க பிள்ளையோட ரூபேந்திரன். இன்றைக்கி தரிசனம் முடித்தோம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்தோம். இதை விட இன்னும் நல்லா பனியை பார்த்தோம். அதுக்கப்புறம் போன வருஷம் வந்தோம், பனி பார்க்கல. இந்த வருஷத்துலேயே போன மாதம் வந்தோம், இந்த பனி பார்க்கல. இப்போ மணி ஒரு 10 11:30 இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். ஸோ செம நைஸ், நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வாங்க. ஜூன் 15 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் வெள்ளியங்கிரி. இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கடினமான மலை பயணம் தான், மிஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உடம்புல வந்து சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, லங்ஸ் இஷ்யூ இருக்கிறவங்க, கோவிடால் அஃபெக்ட் ஆனவங்க, ஹார்ட் இஷ்யூ இருக்கிறவங்க தயவுசெய்து மலைக்கு வர வேண்டாம். இதுதான் அட்வைஸ் பண்ணுறாங்க அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கூட. இன்னொன்று, ஓவர் ஃபேட்டாக இருக்கிறவங்களும் வர வேண்டாம். மற்றபடி மேற்கொண்டு உடல் ரீதியாக நல்லா இருக்கிறவங்க தாராளமாக மலைக்கு வரலாம், நல்லாயிருக்கு. வந்து இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு போங்க. வரவங்க வந்துட்டு அட்லீஸ்ட் இயற்கைக்கு எதிரான செயலை எதையும் செய்யாதீங்க. அது இல்லாமல் நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, கடவுளுக்கு நேரான செயல். நன்றி. தொடரும் எங்கள் சிவபயணம். இந்த மலையோட சேர்த்து மொத்தம் 300 சீட் பால் நாங்கள் விதைச்சிருக்கோம். 300 விதைப்பந்து போட்டிருக்கோம். ஒரு மாஞ்செடி ஒன்று நட்டிருக்கோம் இந்த இப்போ வெள்ளியங்கிரி மலையில். நன்றி. தொடரும் எங்கள் சிவபயணம். தொடரும்
தொடரும் எங்கள் சிவபயணம்.
தொடரும் எங்கள் சிவபயணம்.
ஒட்டன் சித்தர்
ம்
ஜீவ சமாதியில இருக்கும்.
ம்.
இங்க நாங்க வந்து 5 சீட்ஸ் பால் விதைச்சு வச்சோம். அடுத்த தடவை அது முளைச்சா நான் வீடியோல காமிக்கிறேன். நன்றி.
ரொம்ப குளிரா இருக்கு.
எங்கே அங்கே பாரு, ஃபாக் உன் மேலே பட்டு போகுதா?
ஆமா, காத்து அடிக்கும் போதெல்லாம் என் மேல பட்டு பட்டு போகுது.
எப்படி இருக்கு கிளைமேட்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.